Botticelli Casuals, the real casuals.
Botticelli and Raphael, shirts and trousers.
சரி, மெகா கூட்டணின்னு சொன்னமே, அதுக்கு கொஞ்சமாவது உருவம் கொடுக்கணும்னா கொஞ்சம் எடப்பாடி மெனக்கெட்டு இருக்கணும். அந்த நேரத்தை தவற விட்டுட்டாருன்னு பாக்குறேன். இன்னைக்கு அவங்க இவங்களை சவாரி பண்ற மாதிரி, அவங்க டிமாண்ட் பண்ற மாதிரியான ஒரு சூழல் எழுந்துருச்சு. அந்த உஷார்த்தனத்துல கொஞ்சம் கோட்டை விட்டுட்டார் எடப்பாடின்னு தான் நான் சொல்லுவேன். என்னை கொலை செய்ய ஆள் ஏவினார்கள்னு சி.வி. சண்முகம் யாரை குற்றம் சாட்டினாரோ அவர்கிட்டயே போய் 1 to 1 உட்கார்ந்து கூட்டணி பேசுற அளவுக்கு இருக்கு. ஓபிஎஸ் தினகரன் யாரு? இடதுசாரிகளா இல்ல வேற எங்கிட்ட பகுஜன் சமாஜ்வாதியில இருந்து வந்தவங்களா?
அதிமுக
அதிமுக காரங்க தானே. அப்ப அந்த ஓட்டு அதிமுக சேதாரம் தானே. நாங்கள் வளர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப 2 எங்களுக்கு 3 கூட்டணி கேட்டா அவங்க எங்க போவாங்க? தெலுங்கானாலையும் ஆந்திராலையும் தான் எடுத்து கொடுக்கணும். இதெல்லாம் தூக்கி தூர போட்டு சீமான் தன் பாணியில பயணிக்கணும்னு சொல்றேன் நான்.
புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழ்நாடு அரசியல் களம் அப்படின்றது ரொம்பவே பரபரப்பா இருக்கு. திமுக கூட்டணியில ஏறக்குறைய தொகுதி பங்கீடு எல்லாமே வந்து முடிந்துவிட்ட சூழல் தான் இருக்கு. என்ன தொகுதிகள் அப்படின்ற பேச்சுவார்த்தை அப்படின்றது காங்கிரஸ் கூட நடந்துட்டு இருக்கு. மறுபுறம் அதிமுக அப்படின்னு பார்த்தோம்னா தேமுதிக பாமக உடனா பேச்சுவார்த்தை நடத்துவதா தகவல் வந்தது. சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி தேமுதிக கூட மட்டும்தான் பேச்சுவார்த்தை நடத்துறோம் அது போன்ற தகவல்களையும் வந்து அறிவிச்சிருந்தாரு. தொடர்ச்சியா மன்சூர் அலிகான் கூட எல்லாம் வந்து பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருந்தது. அது கூட விமர்சனத்திற்கு உள்ளாயிருக்கிற விஷயங்களையும் பார்க்கிறோம். இந்த நிலையில் மூத்த பத்திரிகையாளர் திரு S.P.Lakshmanan அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட பேசுற பல விஷயங்கள் இருக்கும். அவங்க நிகழ்ச்சிக்கு வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நம்ம பேசுனதுல இருந்தே ஆரம்பிச்சிடலாம் சார். அதிமுக கூட்டணி அப்படின்றது தேமுதிக பாமக எல்லாம் அதிமுக கூட தான் வருவாங்க, அது போன்ற தகவல்கள் தான் ஆரம்பத்துல வந்தது. பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. நான் தற்போது இரண்டு கட்சிகளுமே வருவது போல் தெரியலையே, என்ன நடக்குது?
இல்ல, ரெண்டு பேருமே வருவாங்கன்னு அதிமுக அப்படி ஒரு அலட்சியமா இருந்திருந்தா தப்பு கணக்கு போட்டார் தான் சொல்லுவேன். தன்னம்பிக்கையோ அல்லது தப்பு கணக்கான எதிர்காலம் சொல்லட்டும், ஒரு உறுதியான முடிவெடுத்து தீர்மானமே போட்டு பிஜேபியுடன் கூட்டணி இல்லைன்னு சொன்ன எடப்பாடி மாற்று கணக்குகளை அப்போதே போட்டிருந்திருக்கணும். அப்படி கணக்கு போட்டிருந்தா எழுதி கண வச்சு மூடி நோட்டை பீரோக்குள்ள வைக்கிறது இல்லை. அந்த கணக்குப்படி காரியங்களை செயல்படுத்த ஆரம்பிச்சிருந்தாருன்னா பாமக தேமுதிகவுடைய பேச்சுவார்த்தையை அப்ப இருந்தே தொடர்ந்து நடத்தியிருந்தாருன்னா இந்நேரம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு எடப்பாடி தொடங்கி இரண்டாம் கட்ட தலைவர்கள் பல பேரும் சொல்றாங்க. அது அதிமுக தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு சொன்னாங்களோ இல்லையோ, அமைச்சுதான் ஆக வேண்டிய அளவுக்கு இன்னைக்கும் ஒன்றும் பலவீனப்பட்டிருக்கலாம், விமர்சனங்களுக்கு உள்ளாயிருக்கலாம். எடப்பாடி மீது 1000 விமர்சனங்கள் இருக்கலாம். திமுக மாற்று இன்னைக்கு அதிமுக தான். அதிமுக அவ்வளவு ஒன்றும் பலவீனப்பட்டு போயிடல, அழிஞ்சு போயிடல, அவ்வளவு சுலபத்துல அழியவும் அழியாது. இதையெல்லாம் மனசுல வச்சு சரி மெகா கூட்டணின்னு சொன்னமே, அதுக்கு கொஞ்சமாவது உருவம் கொடுக்கணும்னா கொஞ்சம் எடப்பாடி மெனக்கெட்டு இருக்கணும். அந்த நேரத்தை தவற விட்டுட்டாருன்னு பாக்குறேன். இன்னைக்கு அவங்க இவங்களை சவாரி பண்ற மாதிரி, அவங்க டிமாண்ட் பண்ற மாதிரியான ஒரு சூழல் எழுந்துருச்சு. அதுவும் கூட நிச்சயமற்ற நிலையா மாறிடுச்சு. எங்களோட வாங்க, ஆனா அங்க போயிடாதீங்க, எங்களோட வராம கூட இருங்க, ஆனா இங்க போயிடாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு கூட்டணி கணக்குகள் எதிராளியை வீழ்த்தவும் பலவீனப்படுத்தவும் அளவுக்கு போன பிறகு இது கடந்த 2-3 தேர்தலாவே நடக்க ஆரம்பிச்சிடுச்சு.
இப்படி ஒரு கணக்கீடு எல்லாருக்கும் இருக்கிற போது நாம எவ்வளவு உஷாரா இருந்திருக்கணும்னு அந்த உஷார்த்தனத்துல கொஞ்சம் கோட்டை விட்டுட்டார் எடப்பாடின்னு தான் நான் சொல்லுவேன்.
தேமுதிக, பாமக உள்ளிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்க கூட நம்ம பேசும்போது ஒரு அதிகாரப்பூர்வமா இல்லை, அவங்க பேசும்போது அவங்களுமே வந்து அதை தான் சொல்றாங்க. என்னன்னா கட்சியில தன்னை நிலைநிறுத்திக்கிறதுல தான் அவர் ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்றாரு. இப்ப தேர்தலுக்காக வர்றாங்க, நாங்க எப்படி உடனே போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, தேர்தல் கூட்டணி இப்ப தொடர்பான பேச்சுக்களை தேர்தல் அப்பதான் பேச முடியும். ஆனா எடப்பாடிக்கு ஒரு கூடுதல் கடமையும் ஒரு என்ன சொல்றது ஒரு சுமையும் இருந்தது கூட சொல்லலாம். ஏதேதோ பண்ணி கட்சியை தன் பக்கம் கொண்டாந்தாச்சு. ஆளுமை மிக்க தலைவன் நான், வெற்றிகரமான தலைவர் நான், ஒரு கூட்டணியை கட்டமைக்க முடியும் என்னாலே, என்னை நம்பியும் கட்சிகள் வருவார்னு முதல்ல தொண்டர்களுக்கு அவர் நிரூபிச்சாக வேண்டிய கட்டாயம் இருந்தது. அந்த கடமையை சுத்தமா அவர் மறந்துட்டாரோன்னு பாக்குறேன். அதை பத்தி நீங்க சொன்ன மாதிரி துளி கூட கவலைப்படல. இல்லாத ஒண்ணு நீங்களும் சொல்லல. பொது வெளியில அப்படிதான் ஒரு பேச்சு இருக்கு.
ஆமா, பேச்சு.
ஒரு சட்டமன்ற தேர்தல் நடந்து அதுல முதலமைச்சராகி இன்னொரு முறை முதலமைச்சராகணும்னு காட்டுற ஆர்வத்தை அதிமுகவுடைய குரல் நாடாளுமன்றத்துல ஒழிக்கணுங்கிறதுல அவர் கொஞ்சம் கூட காட்ட மாட்டான்ற விமர்சனம் அதிமுகலே இருக்கு. அதுதான் அப்படி அப்படியே பொது வழிக்கு வந்து எதிரணி நிறையும் பேச வைக்குது. துரதிருஷ்டவசமான சூழல் தான். ஆனாலும் கூட தேமுதிக இன்னும் முழுமையாக கதவுகளை அடைக்கலன்னு தான் பாக்குறேன். குறைஞ்சபட்சம் வாக்கு வங்கியை நிரூபித்த சில கட்சிகளையாவது அதிமுக சேர்த்தாதான் அந்த கட்சியுடைய கடந்த கால வரலாறுக்கு அது பெருமை சேர்க்கிறதா இருக்கும்.
பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக நீங்க சொல்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமியுமே சொல்றாரு, ரெண்டு கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது, வெளிப்படையாவே எல்லாமே தெரியுது. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, அதுல தந்தையும் மகனுமே இருவேறு கருத்துக்களை கொண்டிருக்கிறதா தகவல் வருது.
ம்
எதுவுமே உறுதி கிடையாது. வேற அரசியல் தான் கூட்டணி அரசியல் அப்படிங்கிறது. சீட் பேரன்னு சொல்லலாம், பண பேரன்னு சொல்லலாம்.
ம் ம்
ஆனாலும் கூட நம்ம டீசெண்டா நாகரிகமா சொன்னோம்னா டாக்டர் ராமதாஸ் ஒரு பார்வை பார்க்கிறார், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இன்னொரு பார்வை பார்க்கிறார்.
ம் ம்
அவர் எது நல்லதுன்னு நினைக்கிறாரோ அது ராமதாஸ் பலவீனம்னு நினைக்கிறார், கட்சிக்கு நல்லது இல்லை, எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு நினைக்கலாம்.
ம்
ஆனாலும் கூட இரண்டு பேரும் ஒருமித்த முடியும். கட்சியே உடைய போதெல்லாம் சில பேர் சொல்றாங்க. எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. அவ்வளவு சுலபத்துல டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கட்சியை உடைத்து ஒரு முடிவு எடுக்க மாட்டாருன்னு நான் அவரை ஓரளவு தெரிஞ்சதுனால நான் சொல்றேன்.
ம் ம்
அந்த அளவுக்கு போகாது. ஆனாலும் கூட நாங்கள் இன்னும் எது கூட்டணியை முடிவு செய்யவில்லை அப்படின்னு வழக்கறிஞர் பாலு கூட ஒரு பேட்டியில வெளிப்படையாக சொல்லியிருந்தார்.
ஆமா. ம்
பேரங்கள் தொடருதுன்னு நினைக்கிறேன். சீட் பேரம் தான், நான் கொச்சைப்படுத்தல.
ம் ம்
அது சுயநல அரசியல் தானே. அது தேர்தலுங்கிறதே வந்து கூட்டணி அப்படின்னு வந்தாலே தன் கட்சியினுடைய சுயநலம், எதிர்கால வளர்ச்சி, கட்சியினுடைய இருப்பு அப்படிங்கிற எல்லா காரணிகளையும் மனசுல வச்சா எந்த கட்சியும் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.
ஆமா. ம் ம் ஓகே.
முடியட்டும், பார்ப்போம். என்னன்னா அதிமுக பார்வையிலிருந்து பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கள் பக்கம் தக்க வைக்க வேண்டிய, இழுத்து வைக்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் அதிமுகவுக்கு தான் அந்த நிர்பந்தம் இருக்கு.
ம் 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 மறுபுறம் வந்து பாஜக கூட்டணியில ஓபிஎஸ் டிடிவி இருவருமே வந்து இணைஞ்சிருக்காங்க.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இல்லை.
டிடிவி தொடர்ச்சியா சொல்லிட்டு தான் வந்தாரு, நாங்க பிரதமரை தேர்வு செய்யும் ஒரு கூட்டணியில தான் வருவோம் அப்படின்னு. ஓபிஎஸ் ஆப்வியஸா நாங்க பாஜக கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த விஷயங்களை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இயல்பா அவங்களுக்கு வேற வழி இல்லை. இப்போ ஒரு 2-3 மாசம் முன்னாடி தினகரன் ஒரு பேட்டி கொடுத்தார்.
ம்
திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடையலாம் அல்லது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சில பேச்சுக்கள் நடந்த நேரத்துல நாங்க யாரிடமும் 2 பேர்ல யார்கிட்ட வேணாலும் கூட்டணி, எங்களுக்கு வந்து நாங்க திறந்த மனதோடு இருக்கிறோம்னு ஒரு தடவை சொன்னார்.
ம் ம்
ஸோ அதுக்கான வாய்ப்புகள் குறையிற போது திமுக அங்கம் வகிக்கிற எந்த அணிலையும் அவர் இடம்பெற முடியாது.
ம்
ஒருபோதும் நாங்கள் தினகரனை OPS சேர்க்க மாட்டோம்னு எடப்பாடி சொல்றார். எடப்பாடியோடு இணைவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு தினகரனும் சொல்றார். ஸோ அதிமுக அணியில அவங்க இடம் பெற முடியாது. இயல்பாகவே பிஜேபியோட போய் சேரணும். இன்னொரு ஆங்கிள் அமமுக பார்வையில பார்த்தோம்னா, எந்த தினகரனை எந்த அமமுகவை படாத பாடு படுத்தினார்களோ பிஜேபியினர், அந்த அரசு, மத்திய அரசு இன்னைக்கு அவர்களே வாங்க அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு வச்சிருக்கிறது.
ஆமா.
சரி, தலைவரை மதிக்கிறாங்க அப்படின்னு அவன் ஒரு உள்ளூர ஒரு சந்தோஷப்படுவான். அல்லது இவ்வளவு பெரிய கூட்டணி, ஒரு ஆளுங்கட்சி அமைக்கிற ஒரு கூட்டணியில போய் கூட்டணி சேர்ற இடத்துல அமமுக இருக்குன்னா ஒரு சந்தோஷப்படலாம். தினகரனுக்கும் வேற வாய்ப்புகளும் இல்லை. இது அவருக்கான களம்னு எடுத்துக்க முடியாது. நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். பிஜேபி தலைமையில் ஒரு அணியில் அவர் இடம்பெறுவதே கட்சியுடைய இருப்புக்கும் எதிர்கால வளர்ச்சிக்கும் இது ஒரு அடிப்படை காரணமா இருக்கும், முக்கிய காரணமா இருக்கும் அவர் நினைத்தால் அதில் தவறு இல்லைங்கிறது என் கருத்து.
இப்ப நீங்க சொன்ன விஷயங்கள் தொடர்ந்தே வந்து நிறைய தினகரனை வந்து கட்சி தவிர கூட வெளியில இருந்து கூட நிறைய பேர் ஆதரிக்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம் சமூக வலைதளங்கள்ல. ஆனா அவங்க கூட இப்போ வந்து விமர்சிக்கிறாங்க. ஏன்னா பாஜகவை வந்து இவ்வளவு விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க, மீண்டும் எப்படி அவங்க கூட போய் தினகரன் சேர்றாரு?
சரி, அப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சா யாருமே யாரு கூடயும் சேர முடியாது. பாமக அதிமுக முதல்ல பேச்சு நடத்த முடியுமா? என்னை கொலை செய்ய ஆள் ஏவினார்கள்னு சி.வி. சண்முகம் யாரை குற்றம் சாட்டினாரோ அவர்கிட்டே போய் 1 to 1 உட்கார்ந்து கூட்டணி பேசுற அளவுக்கு இருக்கு. அதிமுகவோட உறவு வைப்பது எதற்கு சமம்னு சொன்ன டாக்டர் ராமதாசுடைய பழைய பேச்சுக்களை எடுத்து பார்த்தா அந்த ரோடு இருக்கிற பக்கம் கூட அவர் போக முடியாது. அங்கே அவர் அனுமதிக்கவும் மாட்டான் எந்த அதிமுக தொண்டனும். திமுக காங்கிரஸ் கூட்டணி நினைச்சு கூட பார்க்க முடியாது. கூடா நட்புன்னு கலைஞர் சொன்ன போது அறிவாலயத்துல பட்டாசு வெடிச்சு கொண்டாடினவங்க திமுக தொண்டர்கள்.
கேட.
இன்னைக்கு ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, இன்னைக்கு கையெழுத்து போட போறாங்க, சீக்கிரம் வாங்க இன்னைக்குள்ள முடிச்சிடணும்னு காங்கிரஸ் அழைக்கிற இடத்துல இன்னைக்கு திமுக இருக்கு. ஸோ பழைய கால வரலாறுகள் வார்த்தைகள் எல்லாம் எடுத்து வச்சு பார்த்தா யாரும் யாரோடும் சேர முடியாது. அதுக்கு தினகரன் தான் பதில் சொல்லணும். என்னங்க பிஜேபி ஒரு பாலும் சேர மாட்டான்னு சொன்னீங்களே, இன்னைக்கு போய் சேர்ந்துட்டீங்களே அப்படின்னு மக்கள் கேட்டால் அதுக்கு ஒரு பதில் சொல்ல போறாரு அவர். தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கடந்துதான் போவார் அவர், வேற வழியும் இல்லை.
இவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் கூட்டணி சேர்ந்தாலும் கூட தமிழகத்துக்கு எதிரான திட்டங்கள் வந்தா நான் கண்டிப்பா எதிர்ப்பேன்னு சொல்லி தான் நான் பேசியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா சிறுபான்மையினரை அச்சுறுத்தக்கூடிய எந்த விஷயம் ஒரு விஷயத்தையும் நான் தமிழ்நாட்டுல அனுமதிக்க மாட்டோம். பாஜக கூட சொல்லி 2018 சொல்லி 19ல சொல்லியிருந்தாரு.
ஆமா, சிஏஏ விஷயத்துல கூட அவர் அந்த கருத்து தான் சொல்லியிருக்கிறார்.
இப்ப மாறுறது அப்படின்னது பொதுவெளியில ஒரு விமர்சனத்துக்குள்ளாக.
இல்ல, இப்ப கூட்டணி அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டார். கூட்டணியில சேர்ந்த பிறகு மக்கள் விரோத திட்டங்கள், தமிழ்நாட்டுக்கு எதிரான திட்டங்கள் வர்றபோது தினகரன் எப்படி நடந்துக்கிறாருன்னா மக்கள் கவனிப்பாங்க. இது எனக்கு தெரிஞ்சது தினகரனுக்கு தெரியாம இருக்காது, அவரும் அதை மனசுல வச்சுக்குவார். எனக்கு தெரிஞ்ச சிஏஏல அவர் ஒரு கருத்து சொன்ன போது கூட சிறுபான்மையினருக்கு எந்த பாதிப்பும் வராது, வரவிடக்கூடாதுனால நாங்கள் எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம்னு சொல்றார். அதை பிஜேபிக்கும் தெரியப்படுத்துவோம், புரிய வைப்போம்னு சொல்றார். கலைஞர் பிஜேபியோட கூட்டணி வைத்த போது அவர்கள் மதவாத சக்தியாக இருக்கலாம், ஆனால் நான் இருக்கிற இடத்துல மதவாதத்துக்கு இடம் இல்லைன்னா சொல்லி ஜிம்மிக்கெல்லாம் பண்ணார்.
ஆமா.
நிஜமும் அதுதான். நீங்கள் செய்கிற அத்தனை காரியங்களுக்கும் என்னுடைய ஆசீர்வாதம் உண்டு நான் கலைஞர் சொல்லுவார்.
இது சொல்ல மாட்டாங்க,
அவருடைய கொள்கை எதுவோ அந்த கொள்கைக்கு சீண்டி பார்க்கிற மாதிரியோ முரண்பட்ட மாதிரியோ பிஜேபி நடந்துகிட்டா கண்டிப்பா கலைஞர் குரல் கொடுப்பார், கொடுத்து அது தினகரனுக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும்.
கண்டிக்கவும் வந்திருக்காரு.
எடப்பாடி ஏன் மியாவுன்னு இருந்தாருன்னா அவர் 4 ஆண்டு கால ஆட்சியை தள்ளிட்டு போகணுமேட்டு பல விஷயங்கள்ல கொஞ்சம் கம்முன்னு இருந்தார். அந்த நிர்பந்தம் தினகரனுக்கு கிடையாது.
சின்ன விவகாரம் ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா தாமரையில நிக்க சொல்றாங்க அப்படின்ற தகவல்கள் வருது. டிடிவி வந்து இல்ல அப்படின்னு சொல்றாரு. ஓபிஎஸும் நாங்க இரட்டையில மீட்போம் அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த விவாதம் வர்றபோதே எனக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தல்லாம் ஞாபகத்துக்கு வருது. 2019 தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. தினகரனை படாத பாடு படுத்துறாங்க. என்ன சின்னம் வேணாலும் கொடுங்க, ஒரு பொதுவான சின்னம் 40 தொகுதிக்கும் கொடுங்கன்னு கேட்டபோது உச்சநீதிமன்றத்துல அதை கூட கொடுக்க விடாம பண்ணாங்க பிஜேபி. இன்னைக்கு எங்க சின்னத்துல இருந்து நில்லுங்கன்னு கேட்கிற இடத்துல இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த கட்சிக்குன்னு குக்கர் சின்னம் இருக்கு, நாங்கள் எங்க சின்னத்திலே போட்டிடுவோம்னு தினகரனும் சொல்லியிருக்கிறார்.
இருக்கு.
அதனால சூழல் தான் அதை தீர்மானிக்கும். ஏன்னா இப்போ ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னு ஒரு ரூலை கொண்டு வந்துட்டாங்க தேர்தல் ஆணையத்துல.
ஆமா, நாம் தமிழருக்கே அப்படித்தான்.
அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற மீதம் இருக்கிற சின்னங்கள்ல பதிவு பெற்ற கட்சிகளுக்கு யார் முதலில் வருகிறார்களோ அப்படின்ற அடிப்படையில்ன்றாங்க.
சின்ன
ஒரு உரிய நேரத்துல விண்ணப்பம் கொடுத்துட்டோம், அதனால குக்கர் சின்னம் எங்களுக்கு கிடைப்பதில் பிரச்சனை இல்லை என்ற கருத்தையும் ஒரு பிஜேபி கிட்ட சொல்லிட்டதா கேள்விப்பட்டேன்.
ஆமா, யாருமே விண்ணப்பிக்காததுக்கு முன்னாடியே நாங்க கொடுத்துருக்கோம்னு சொல்லுவோம்.
அதையும் தாண்டி வேற மாதிரி செய்வாங்களான்னு தெரியல. பட் அதுதான் சொல்றேன். அப்போ ஒருவேளை தாமரையிலே நிக்கிற சூழல் வருது வச்சுப்போம். எந்த தினகரனுக்கு நீங்கள் ஒரு சுயேட்சை சின்னம் கூட கொடுக்க விடாமல் தடுத்தீர்களோ, நீங்களே உங்கள் சின்னத்தை கையில கொடுக்குறீங்களேன்னு அது ஒரு வகையில ஆத்மார்த்த திருப்தியான தொண்டர்களுக்கு தரலாம். பட் எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஒரு குக்கர்ல தான் நிற்பார் இந்த கட்சி.
ஆனா வாக்கு வங்கி வந்து பாஜகக்கான வாக்கு வங்கியா தோற்றம் பெற்றிருக்கும்ல சார்? இப்ப எல்லாமே தாமரையில நின்றா.
அப்படி இல்லை சார். அது மட்டும் இல்லை, நீங்க தனிச்சு ஒரு அணி அமைச்சு ஒரு தனி இயக்கம், நாம் தமிழர் எடுத்துக்கோங்களேன், யாரு கூட கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு. அவர் 40 தொகுதியில் நிற்கிறாரு, 35 தொகுதியில் நிற்கிறாரு, 30 நிற்கிறாரு. ஆனா இது வரைக்கும் எல்லாத்திலும் நின்றுட்டு இருக்கிறார்.
ஆமா,
அவர் ஒருவரை தவிர என்னுடைய எங்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கி இதுதான் சொல்ற தகுதியோ ஃபார்முலா வேற யாருக்கிட்டையுமே கிடையாது. ஏன்னா கூட்டணி அமைச்சு போட்டிடுறாங்க.
கூட்டணி அமைச்சு போட்டு.
எப்படி சார் வாக்கு சதவீதத்தை கணக்கு போடுவீங்க? சில பேர்லாம் திமுக கடந்த தேர்தலில் அப்படி திமுக அணின்னு சொல்லி 40ஐயும் கூட்டுங்க, திமுகவுக்கு இவ்வளவுதான் அவங்க நின்ன 20 தொகுதி மட்டும் கணக்கு போட்டா அப்ப மீதி தொகுதியில கூட்டணி கட்சி இடத்துல திமுக காரன் ஓட்டு போடலையா?
ஆமா.
அவங்க ஓட்டை எந்த கணக்குல சேர்ப்பீங்க? அதே தான் இப்போ பிஜேபி அணி இத்தனை சதவீதம் வாங்குன்னு 2014 பிஜேபி தலைமையில 7 கட்சியினர் போட்டிட்டாங்க.
ஆமா ஆமா
பாமக, தேமுதிக அதுல இருந்தாங்க. இந்த 17ல என்னது 6 இருக்கு, என்னது 3 இருக்கு, என்னது 9 இருக்குன்னு ஆளாளுக்கு சொன்னா கூட்டினா 40 45 வரும்.
ஆமா,
என்ன வேணாலும் சொல்லிங்க, ஆனா ரைட் ராயலா எங்க பெர்சன்டேஜ் தான் யாராலையும் சொல்ல முடியாது. அந்த அணி வாங்கிய வாக்குகள் 17%.
சொல்ல முடியாது.
அப்படிதான் எடுத்துட்டு போக முடியும். தினகரன் வந்து இதை ஒரு பெருசா இந்த தேர்தலில் தான் போட்டிட்டு இத்தனை பெர்சன்டேஜ் நிரூபிக்கணுங்கிற கட்டாயம் தினகரனுக்கு இல்லை, அந்த எண்ணத்துலயும் அவர் இல்லை.
இல்ல. இரட்டை இலை அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஓபிஎஸ் வந்து கண்டிப்பா நாங்க இரட்டை இலையில போட்டுட்டோம்னு சொல்றாரு. புகழேந்தி அவரோட கேஸ் கூட நாளைக்கு வருது. அந்த விஷயங்கள் நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அப்படி ஒரு டிஸ்பியூட்டை கிளப்புற அளவுக்கு குறைஞ்சபட்ச ஆதரவு ஓபிஎஸ் இருக்கணும். அந்த காலம் கடந்து போச்சு. சட்ட ரீதியாகவும் தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகள் படியும் பொதுச்செயலாளர் பதவியையும் கட்சியினுடைய நிர்வாகத்தையும் தன் கட்டுப்பாட்டில் எடப்பாடி எடுத்துட்டு வந்த பிறகு ஒரு துளி கூட வழக்கமான நடைமுறைப்படி கடந்த சில ஆண்டுகளாக பிஜேபி வந்துட்டு துளி கூட ஜனநாயக மாண்புகளை மரபுகளை பற்றி கவலையே பட வேணாம்னு தடாலடியா பிஜேபி ஒரு நடவடிக்கை எடுக்காத வரைக்கும் சின்னத்தை முடக்குவதற்கு வாய்ப்பில்லை.
இல்ல தேர்தல் இந்த இது ரிலேட்டடா ஏதாவது அது போன்ற சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வாக்கு வங்கியை அதிகரிக்கிறதுக்கா? இது போன்ற விஷயங்கள் அது போன்ற கருத்துக்கள் வருது.
இல்ல அப்படி நினைச்சா ரெட்டலையை முடக்கிட்டா நம்ம கொஞ்சம் அதிகம் ஓட்டு வாங்கிடலாம், நம்ம ரெண்டாம் இடம் வந்துடலாம். நான் அதான் சொன்னேன், அப்படி தடாலடியா எதை பத்தியும் கவலைப்பட, விமர்சனங்களை பத்தி எல்லாம் துளி கூட கவலைப்படாமன்னா ஏதாவது பண்றாங்களான்னு நமக்கு தெரியாது. செஞ்சாலும் நான் அதிர்ச்சி அடைய மாட்டேன். ஆனா வாய்ப்பு குறைவுங்கிற யதார்த்தத்தை நம்ம சொல்லி ஆகணும்.
இப்ப பாஜக, ஓபிஎஸ், டிடிவி இவங்க கூட்டணி சேரும்போது அதிமுக வாக்குகள் அது பிளவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா சார். நீங்க 1000மா 10,000மா 1 லட்சமான்னு விட்டுருங்க, 10 ஓட்டு போனாலும் அது அதிமுக ஓட்டு சார். ஓபிஎஸ் தினகரன் யாரு? இடதுசாரிகளா இல்ல வேற எங்கிட்ட பகுஜன் சமாஜ்வாதியில இருந்து வந்தவங்களா?
அதிமுக அதிமுக
அதிமுக காரங்க தானே. அப்ப அந்த ஓட்டு அதிமுக சேதாரம் தானே. 4 பேர் கூட இல்லைன்னு ஜெயக்குமார் சொல்லிட்டே இருப்பார். ஆனா நூத்துக்கணக்கில் வந்து சேர்ந்துகிட்டே இருக்காங்கன்னு பிரஸ் லிஸ்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த 100 பேர் எங்க இருந்து வந்தாங்க? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நிச்சயமாக ஒரு ஓட்டு தன் கட்சியிலிருந்து போனாலும் அந்த கட்சியினுடைய தலைவன் கவலைப்படணும். அது உங்கள் ஓட்டு, உங்க கட்சிக்கான ஓட்டுன்னு. அவன் தான் நிஜமான தலைவன். அதிமுக தலைமைக்கு காலம் எப்படி பாடம் கற்றுக் கொடுக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், ஒரு கட்டத்துல வந்து தினகரன் வந்து நான் தீய சக்தி திமுகவை எதிர்க்கிறதுக்கு அதிமுக கூட கூட கூட்டணி சேர்வேன் அப்படின்னு சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாரு. அதுல இருந்து அவர் எங்க சார் மாறினாரு? ஏன்னா அதிமுக அதுக்கு விமர்சனங்கள் வந்தது.
திமுக எதிர்ப்புல அவர் எந்த சூழலை மாறின மாதிரி எனக்கு தெரியல.
இல்ல திமுக எதிர்ப்புல சொல்லல, அதிமுக கூட கூட்டணி வேண்டாம்னு இப்ப வந்து பேசுறாருல.
ஆமா, எடப்பாடி தலைமையிலான அதிமுகவோடு ஒருபோதும் எனக்கு தொடர்பு இல்லை, கூட்டணி சேர மாட்டேன்னு சொன்னார்.
எடப்பாடி கூட ஒருபோதும்.
எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கிட்டு நான் போக மாட்டேன்னு சொன்னார். இன்னொன்னு சொல்லட்டுமா, ஒருவேளை எடப்பாடி தலைமையிலான அந்த ADMK BJP கூட்டணி அமைந்திருந்தால் இவ்வளவு ஈஸியா தினகரன் போய் அங்க சேர்ந்திருப்பாராங்கிறதுல எனக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு. நிறைய தர்ம சங்கடம் அவருக்கு இருந்திருக்கும். இன்னைக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அவர் கொள்கையை விட்டு மாறிட்டான்ற அளவுக்கு பெருசா எதுவும் நடக்கல. அடிப்படை அதிமுக உணர்வுள்ள எவர் ஒருவருக்கும் அடிப்படை அடிநாதம் என்ன? திமுக எதிர்ப்பு தான்.
ஆமா,
அதுல எல்லாருமே உறுதியா இருக்காங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
இல்ல அவர் கொள்கை மாறிட்டார் நான் சொல்லல. நான் தேவைப்பட்டா அதிமுக கூட கூட கூட்டணி சேருவேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து உறுதியா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, அவங்க ஒரு தனி அணி அமைச்ச பிறகு பிஜேபியிலும் தனக்கான ஒரு இடம் இருக்கிற போது எடப்பாடி தலைமையிலான அதிமுக போய் அவர் சேரணும்னு அவசியம் இல்லை. காலம்தான் சார் எல்லாத்தையும் தீர்மானிக்கும். அந்தந்த சூழல்ல 1000 பேசலாம் எவர் ஒருவரும். அந்தந்த சூழல்கள் தான் தீர்மானிக்குது ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவருடைய செயல்பாடுகளை, பாதையை.
இப்ப பாமக வந்து பாஜக கூட கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே டிடிவி இல்லைன்னா ஓபிஎஸ்க்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முக்குலத்தோர் சமூக வாக்குகள், அப்புறம் 10.5க்கு எதிராக இருந்த அதிருப்தி, அதெல்லாம் வந்து வாக்குகளா கன்சால்டேட் ஆகும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. பாமக உள்ள வரும்போது அதுல ஒரு சிக்கல் வராதா?
என்ன சிக்கல் வரும்?
இல்ல ஒரே கூட்டணியில இருக்காங்கல்ல சார்.
அதெல்லாம் தப்பு இல்லை. இங்க இருக்கிற ஆதரவு தளத்தை பிஜேபி தலைமையிலான அந்த அணி பெறும்.
தென் மாவட்டங்கள்ல பாமகவுக்கு பெருசா வாக்கு வங்கி கிடையாது.
வாக்கு வங்கி.
அதனால வட மாவட்டங்கள்ல அண்ணாதிமுக ஓபிஎஸ் தரப்புலையோ இல்ல தினகரன் தரப்புலையோ இன்னாருக்கு கொடுத்தே ஆகணும், ஒரு 10 தொகுதி எங்களுக்கு வேணும்னு போராடி கேட்கிற அளவுக்கும் கிடையாது. யதார்த்தங்களை பேசுவோம்.
ம். ம்.
ஸோ இந்த தென் மாவட்டங்கள்ல டெல்டால ஓபிஎஸ் தினகரனை தவிர்த்துட்டு நம்ம அணி அமைக்க முடியும், மாற்று அணி அமைக்க முடியாது.
ம்.
அவர்கள் வந்தால் நமக்கு அது கூடுதல் பலமா இருக்கும்னு பிஜேபி எப்படி நினைக்குதோ அது போல பாமக வந்தா வட மாவட்டங்கள்லையும் நமக்கு ஒரு கூடுதல் பலம் கிடைக்கும்.
ஆமா
ஸோ ஓவராலா பார்த்தா இந்த 3 பேரும் நம்ம கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு அவங்க நினைச்சுதான் காய் நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க.
நினைக்கும். ம்.
ஒரு ஒரு பிரச்சனையும் வச்சும் இனிமேல்லாம் நடந்து இப்போ இலங்கை தமிழர் பிரச்சனையில ஒரு உதாரணம் சொல்றேன்.
இல்ல இப்ப தென் மாவட்டம். சொல்லுங்க.
இலங்கை தமிழர் பிரச்சனையில திமுக துரோகம் பண்ணுச்சுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஒரு கோர் பாயிண்ட் நிஜம்தான். கலைஞர் குரல் எழுப்ப வேண்டிய நேரத்தில் கடுமையான குரலை எழுப்பாமல் விட்டதனுடைய காரணமாக தான் போர் தீவிரம் அடைஞ்சிச்சு அப்படின்லாம் சில அந்த மாதிரி ஒமிஷனை தான் சொல்லுவாங்க.
ம்.
திமுக ஏதோ பெரிய கொலை குற்றம் பண்ணதா சொல்லல.
ம். ஆமா
உங்களுக்கு அதிகாரம் இருந்தும் உங்கள் குரலுக்கு மதிப்பிருந்தும் கூட நீங்கள் குரல் எழுப்பவில்லை, தடுக்கவில்லைன்னு தான் சார்ஜ்.
ஆமா.
அதுக்கான தண்டனையை அந்த தேர்தலில் அவங்க அனுபவிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ இந்த தேர்தலில் வந்து இலங்கை தமிழர்களுக்கு துரோகம் செய்த கட்சி கலைஞர் திமுக அப்படின்னு சொன்னா எடுபடுமா?
எடுபடும்.
ஒரு விஷயம் முடிஞ்சிச்சு, தாண்டி வந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துடும். இது எல்லாருக்கும் பொருந்தும், எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும்.
ம். ஓகே. இப்ப வாக்களிக்கிற மக்கள் வந்து இந்த 10.5க்கு வந்து அதை யோசிப்பாங்க. நீங்க போய் அவங்க கூட சேர்ந்திருக்கீங்களே அப்படின்ற கேள்விகள்லாம் எழுப்ப மாட்டாங்களா?
இந்த 10.5 இப்போ ஒரு பேசு பொருளாகவோ தேர்தல் பிரச்சனையாவோ இருக்காதுன்னு சொல்றேன்.
ஏ இல்ல. Okay okay.
அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்கன்னு நான் சொல்லல.
ம்.
நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற போது அதுக்கு காரணகர்த்தாவான எடப்பாடி ஒரு தனி அணியாக இருக்கிற போது அந்த பிரச்சனையை எடுத்துட்டு வந்து இவங்க மேல திணிப்பாங்க, இந்த அணி மேல ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும்னு நான் நினைக்கல.
ம். ம். Okay sir. கருத்து கணிப்புகள்லாம் சமீபத்துல வந்துட்டு இருக்கு. அந்த விஷயங்களை எப்படி பார்க்கறீங்க? ஒரு சில கருத்து கணிப்புகள் வந்து பாஜக அதிமுக விட அதிகமான வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு வந்துட்டு இருக்கு. மறுபுறம் பாத்தீங்கன்னா பாஜக ஒரு 4-5 இடங்களை பிடிப்பாங்க அப்படின்ற கருத்துக்களும் வருது. நீங்க எப்படி பார்க்கறீங்க?
எனக்கு கருத்து கணிப்புகள்ல உடன்பாடு கிடையாது.
ம்.
அதுல நம்பிக்கையும் இல்லை எனக்கு. என்னன்னா யார் நடத்துறாங்க அவங்களுடைய கிரெடிபிலிட்டிக்குள்ள நான் போகல.
இன்டென்ஷன். ம்.
பொதுமக்களுக்கே ஒரு நம்பகத்தன்மை அதன் மேல இல்லை.
ம்.
நீ எதுக்கு வந்திருக்க, நீ யார் சொல்லி வந்திருக்கேன்னு ஒரு சந்தேகத்தோட இருக்கனால நான் என்ன நினைக்கிறேன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ம்.
எந்த பொது ஜனமும் தாங்கள் நினைப்பதை உண்மையை அப்படியே சொல்றதில்லை.
ம்.
அது இந்த வர்ற கருத்துக்களுடைய அந்த ஃபிகர்ஸ் வந்து உண்மையை நிஜத்தை பிரதிபலிக்கலைங்கிறது எனக்கு உடன்பாடு இருக்கு. பல கடந்த காலங்களில் அதான் நடந்துகிட்டும் இருக்கு.
ம்.
கூட்டணிகளை இன்னும் முடிவாகாத போது சரி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எங்க போகும் சார்?
ம்.
அநேகமா பிஜேபிக்கு அப்படின்னு தானே சொல்றோம்.
ம்.
அந்த சர்வே எடுத்து 10 நாள் ஆச்சு குறைஞ்சபட்சம். நீங்க உட்காந்து ஏசி ரூம்ல கணக்கு போடும் போதெல்லாம் களத்துக்கு போயிட்டு வந்து எடுத்து கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கும் போதே 10 நாளைக்கு முன்னாடி போட்டீங்க.
ஆமா. ம். ம். ம்.
பாமக சேருமா சேராதானே தெரியல.
ம்.
தருமபுரியில யாரு சார் ஜெயிப்பா?
ம்.
அரக்கோணத்துல என்ன சார் இம்பாக்ட்?
ம்.
விழுப்புரத்துல என்ன சார் நடக்கும்? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு வங்கி உள்ள டிசைடிங் ஃபேக்டரா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற 2-3 தொகுதியில நான் சொல்லிக்கிட்டே வர்றேன்.
வாக்கு வங்கி. ம். ம்.
இதுல என்ன நடக்கும்னு எப்படி சார் சர்வே எடுத்தீங்க?
ம்.
சரி, அந்த தொகுதியில் தருமபுரியில பாமக நின்னா ஒரு இம்பாக்ட் இருக்கும்.
ஆமா.
பாமக பதிலாக பாமக ஏதோ நிர்பந்தத்துக்கு பணிஞ்சு அதை பிஜேபிக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சு போற பேச்சுக்கு பாமக காரன் பூரா கொந்தளிச்சிருவான்.
ம். ஆமா.
கூட்டணியில இருந்தா கூட நம்ம ஜெயிக்கிற தொகுதி அப்படின்னு உரிமை குரல் எழுப்புவான், நியாயம்தான்.
ம். ஆமா.
இந்த இம்பாக்ட் எல்லாம் எங்க சார் கணக்குல எடுத்தீங்களா எடுக்கலையா?
ம்.
அப்போ ஒரு கட்சி ஒரு அணியில எந்த அணியில யார் இருக்கானே தெரியாத போது எடுத்த ஒரு சர்வேவை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? ஒண்ணு, பிஜேபி 2 ஜெயிக்கும், அதிமுக 2 ஜெயிக்கும், அங்க 4 ஜெயிப்பாங்கன்னு பெற்ற வாக்கு சதவீதத்துக்கு ப்ரொபோர்ஷனேட்டா கன்வெர்ட் பண்ணி போடுறாங்க.
ம். போடுறாங்க.
சயின்டிபிக்கா அது சரியா இருக்கலாம், நடைமுறையில அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே இல்லை சார்.
ம். ம்.
30% வாக்குகளை ஒரு கட்சி வாங்கலாம்.
ம்.
40 தொகுதியில 30% வாங்கிடுறேன். நான் ஒரு கட்சி வச்சிருக்கேன், 30% வாங்குறேன்.
ம்.
31 இடத்துல எம்பி ஆகிட்டு போயிட்டே இருப்பான். 40லேயும் நான் தோல்வியை சந்திப்பேன்.
ஆமா.
அப்போ என்னோட கன்வெர்ட் பண்ணா எனக்கு என்ன தொகுதி கொடுப்பாங்க?
ம். ம்.
20 இடங்களில் 19 இடங்களில் லக்ஷ்மணன் கட்சி வெற்றி பெறும்னு போடுவாங்க. அதான் சயின்டிபிக் ஃபார்முலா.
ஆமா. ஆமா.
ஆனா நிஜம் என்ன, 40லேயும் நான் தோத்துட்டேன். ஏன்னா என்னை விட 1% அதிகம் 31 ஆயிட்டு ஒருத்தர் எம்பி ஆயிட்டு போயிட்டான்.
ஆமா.
இப்ப புரியுதுங்களா யதார்த்தம் என்ன, சயின்டிபிக் என்னன்னு?
ஆமா. ம்.
அதனாலதான் எனக்கு இது போன்ற கருத்து கணிப்புகள்ல உடன்பாடு இல்லை.
ம்.
கள நிலவரம் எல்லா கட்சிகளும் தங்களுடைய வேட்பாளரை அறிவித்த பிறகு எந்த கட்சி பலவீனமான வேட்பாளர் நிறுத்தியிருக்கு, யார் பலமான வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறா, வாக்கு பலமே இல்லாத ஒரு தனிநபர் எப்படி ஒரு அந்த தொகுதியில ஸ்ட்ராங்கா இருக்கிறார்னா அந்த சூழலை ஓரளவுக்கு கணிக்கலாமே தவிர இது போன்ற கருத்து கணிப்புகள் நிஜங்களை பிரதிபலிப்பது இல்லை பெரும்பாலும்.
ம். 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 சார், இன்று கூட பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியோட திருவள்ளூர் மாவட்ட மத்திய தெற்கு பகுதி செயலாளர்கள் எல்லாம் கூட எடப்பாடி கூட சேர்ந்திருக்காங்க கட்சியில. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எப்படி?
இதெல்லாம் தேர்தல் கால கூத்துக்கள் சார்.
ம்.
அப்படியே ஓபிஎஸ் கட்சியை கழிச்சு போயிட்டாரா? இல்ல அந்த தெற்கு மாவட்டம் நீங்க சொல்ற சோகால்டு எக்ஸோ ஒய் அந்த கட்சியில இருந்தா ஓபிஎஸ் திருவள்ளூர் தொகுதியை கண்டிப்பா ஜெயிப்பாருங்க அப்படி சொல்ல முடியுமா?
ம்.
நான் தனிநபர்களை கொச்சைப்படுத்தல.
ம்.
தேர்தல் நேரத்துல இங்க இருந்து அங்கே போறது, அங்க இருந்து இங்க போறது, இதெல்லாம் சகஜமான ஒண்ணுதான், கடந்து போக வேண்டிய நிகழ்வுகள் இது.
ம். அதிமுக கூட்டணியை தவிர்த்துட்டு இப்ப திமுக அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கடந்த முறை ஒதுக்குன அதே இடங்களே வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுல அதிகமா பேசு பொருளானது அப்படின்னா காங்கிரஸ்க்கு வந்து 7, 8 இந்த மாதிரிலாம் பேச்சுவார்த்தை வந்து கடைசியில 10 இடங்களே ஒதுக்கியிருக்காங்க. அந்த விஷயங்களை நீங்க எப்படி பாருங்க?
மற்ற இயக்கங்களுக்கெல்லாம் அதே தொகுதி எண்ணிக்கையை கொடுத்துட்டு காங்கிரசுக்கு குறைப்பதற்கான காரணம்னு திமுக கையில எதுவுமே இல்லை.
ம். ம்.
ஏன் உங்களுக்கு குறைக்கிறோம்னு சொல்றதுக்கு இல்லை.
ம். ம்.
கமலுக்கு 2 இடம் கொடுக்குறோம்னு இடையில ஆரம்பிச்சாங்க. கொடுத்தா நீங்க வேற யார்ட்ட எடுத்து கொடுங்க, இல்ல கமலை உதயசூரியன் நிக்க வைங்க, உங்க கணக்கே வந்துடும் அப்படிலாம் வரும்.
ம்.
எல்லாருக்குமே கூடுதல் இடங்களை கேட்பதற்கான உரிமை இருக்கு. நம்ம யாருமே அதை குறைச்சு சொல்லக்கூடாது.
ம்.
நான் சொல்ல இல்லையா, தேர்தல் அரசியல்னால பேர அரசியல் தான்.
ம். ம்.
சுயநலமும் கட்சியினுடைய இருப்பும் எதிர்கால வளர்ச்சியை மனசுல வச்சுதான் இந்த கூட்டணி பேரங்கள் நடக்கும்.
ம்.
அந்த வகையில காங்கிரஸும் 10 கொடுத்தீங்க 16 கொடுங்கன்னு சும்மா பட்டியல டைப் பண்றதுக்கு என்ன 2 நிமிஷம் கூட ஆகும்.
ஆமா.
11 12ன்னு அடிக்கிறதுக்கு 2 நிமிஷம் தான் ஆகும்.
ஆமா.
கொடுத்து வைப்போன்னு 16 கொடுத்தாங்க.
ஆமா.
ஆனால் அதனுடைய நோக்கம் என்னன்னா, பெற்ற தொகுதிகளை விட குறைவா வாங்கிடக்கூடாது, ஏற்கனவே வாங்கிய தொகுதிகளை விட ஒரு இடம் கூட குறைஞ்சிடக்கூடாதுங்கிற அந்த இதுல உறுதியா இருப்பாங்க.
ம். தொகுதிகளை விட.
ஆனா ஏற்கனவே சொன்ன மாதிரி காங்கிரஸுக்கு குறைப்பதற்கான காரணங்கள் இல்லை.
ம். இல்ல.
தேசிய அளவுல இந்தியா கூட்டணி என்ற உருவாக்கி அதுல அசைக்க முடியாத சக்தியா முக்கிய சக்தியா திமுக இருக்கிற போது அந்த காங்கிரஸை காயப்படுத்துகிற முடிவை ஸ்டாலின் எடுக்க மாட்டான்னு நான் ஏற்கனவே சில பேட்டிகள்ல சொன்னேன்.
ம். சொல்லியிருக்கு.
அப்போ அவரவரை அவரவர் இருந்த இடத்தில் தக்க வைக்கிறதே ஒரு திறமை தான்.
ம்.
அந்த அடிப்படையில கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற திமுக தலைவர் ஸ்டாலின் தன் கடமையை சரியா திறமையோடு கையாண்டிருக்கிறார், நம்ம பாராட்டலாம்.
இதுல இன்னொரு ஒரு விஷயம் வந்து விசிகாக்கு ஒரு பொது தொகுதி கேட்டிருந்தாங்க, அது கொடுக்கல, அதுவும் விமர்சனத்துக்குள்ளா இருக்குது. நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, அந்த கட்சியினுடைய நான் சொல்றேனே, ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஒரு 10 நாள் முன்னாடி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மாநாட்டை நடத்தினார்.
ம். ம்.
கட்சி வளர்ந்துருக்குன்னு அவர் சொல்லலாம், நிஜமும் அது இருக்கலாம்.
ம்.
ஆனா திருமாவளவனுக்கு ஒரு இடத்த கூட கொடுத்தா கையில் ஏற்கனவே கையெழுத்து போட்டு போன இடது கம்யூனிஸ்டுகள் 2 பேரும், இடது வலது 2 பேரும் 2 பக்கமா வந்து இந்தாங்க திருத்தி கொடுங்கன்னு கொடுத்துருப்பாங்க.
ம். ம். ஆனா கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்கிற கட்டமைப்பு ம்.
எங்களுக்கு அது அடுத்து நீங்க தீர்ப்பு சொல்ல முடியாது, அவங்களும் நாங்கள் வளர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்ப 2 எங்களுக்கு 3 கொடுன்னு கேட்டா அவங்க எங்க போவாங்க? தெலுங்கானாலையும் ஆந்திராலையும் தான் எடுத்து கொடுக்கணும்.
ம்.
ஸோ இந்த யதார்த்தத்தை புரிய வச்சிருக்கிறார் ஸ்டாலின். அதை விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனும் புரிஞ்சுக்கிட்டார் தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம். ம்.
இது யாரையும் காயப்படுத்துறதோ அதில்லை, இது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். மூன்றாவது அணின்னு சொல்ற பிஜேபி அமைக்கிற அணிலேயே எல்லாரும் கொடுத்துருக்கிற பட்டியலை கூட்டி பார்த்தா 80 தொகுதி வரும்.
ஆமா, OPS 15 கொடுத்துருக்காங்க.
40லயும் தாமரை நிக்கணும்னு ஒரு ஒரு பிஜேபி தொண்டனுக்கும் ஆசை இருக்கும்.
ஆமா.
அதுல ஒன்றும் தப்பே கிடையாது.
ம்.
ஆனா கூட்டணி வரும்போது சில சமரசங்கள், விட்டு கொடுக்கறது, பெருந்தன்மை எல்லாமே களமாடினால்தான் அந்த அணி வலுப்பெறும், உருப்பெறும்.
ம். ஓகே.
அந்த காரியத்தை திமுக ஒழுங்கா செஞ்சிருக்கு, அதிமுக செய்ய தவறுகிறது அல்லது தடுமாறுகிறது.
நாம் தமிழருக்கு சின்னம் அது வந்து கர்நாடகால இருக்க ஒரு கட்சிக்கு ஒதுக்கி இருக்காங்க. இன்று தமிழ்நாட்டோட பிரதிநிதிகள் வந்து பத்திரிகையாளர்களையும் சந்திச்சு நாங்க தமிழ்நாட்டிலேயே 40 தொகுதிகளில் போட்டியிடுவோம் சொல்றாங்க. சீமான் எங்க போட்டியிட்டாலும் அவர் எதிர்த்து போட்டியிடுவோம்னு தமிழ்நாட்டோட தலைவரும் வந்து சொல்றாரு. நாம் தமிழர் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இவங்க திட்டமிட்டு வந்து எங்களுக்கு எதிராக இந்த சின்னத்தை வந்து வாங்கி போட்டியிடுறாங்கன்றாரு. நீங்க இந்த விஷயங்களை எப்படி பார்க்கறீங்க?
ஏன்னா ஒரு பத்திரிகையாளருடைய சின்ன ஆலோசனை, இதெல்லாம் தூக்கி தூர போட்டு சீமான் தன் பாணியில பயணிக்கணும்னு சொல்றேன் நான். ஏன்னா விதிமுறை நான் சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னு இதை வாங்கிட்டு வந்துட்டாரு.
First comes. ம்.
அவர் யாருன்னு தெரியல, கர்நாடகாரன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இங்க கட்சி இருக்கிறதே தெரியல, சீன்றதுக்காக தான் வந்திருக்கேன். என்னோட கூட்டணி அமைத்தால் உங்களுக்கு நான் சின்னத்தை தரேங்கிறாரு.
சீட்டு தர. ஆமா.
சீமான் இதுவரை வாங்கிய ஒரு ஆவரேஜா சொல்றேன், 6ல இருந்து 7% ஓட்டை தக்க வச்சுக்கிட்டே வரார் இல்லையா.
ம். ம்.
சீமான் என்கிற தனிநபருக்காக விழுந்த ஓட்டுகள்.
ம்.
சீமான் ஒரு சொம்பை தூக்கி காமிச்சா இதுதான் என் சின்னனாலும் அந்த சொம்பு சின்னத்தை தேடி பார்த்து போடுறோம் தான் இன்னைக்கு சீமான் முன்னால் இருக்கிற இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள் 2 பேருமே நான் சொல்லுவேன்.
ம். ம்.
அவர்கள் சின்னத்தை பத்தி கவலை, சின்னம் ஒரு பொருட்டு தான். ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் சின்னம் இரண்டாம் பட்சம் தான்.
ம். ம்.
சீமான் கட்சி எது, அந்த சீமானுக்காக ராமசாமியா குப்புசாமியா அவன் சின்ன என்ன, இப்படிதான் அவருக்கு வாக்களிக்க நினைக்கிறவர்கள் போவாங்களே தவிர சின்னத்துக்காக வாக்களிப்பவர்கள் அல்ல.
ம். ம்.
அதனால சீமான் இதை பத்தி ரொம்ப கவலைப்பட மாட்டார், கவலைப்படும் அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல, திட்டமிட்டு நடந்திருக்குன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க, அதான் நீங்க நம்புறீங்க?
இல்லை, இதனால எல்லாம் நான் ஒண்ணு சொல்லட்டுமா, சீமானுடைய கொள்கைகள்ல 1000 விமர்சனம் இருக்கட்டும், சீமானுடைய பயன்படுத்துற வார்த்தைகளுடைய பாடி லாங்குவேஜ் விமர்சனங்கள் 1000 இருக்கட்டும், இது மாதிரியான சில்லறத்தனமான விஷயங்கள்ல சீமானை சீண்டி பார்க்க முடியாதுன்னு நான் ஒரு பார்வை பார்க்கிறேன்.
ம். ம். ம்.
அதனால முடங்கிட்டு வர, எனக்கு கொடுத்தா கரும்பு விவசாயி சின்னம் கொடுங்க, இல்லாட்டி நான் தேர்தலே நிக்கல.
ம்.
சீமான் சொல்லவா போறாரு? சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போராடிட்டு இருக்கிறாரு.
சொல்லுங்க. ஆமா.
கிடைக்கலன்னா கொடுக்குற சின்னத்தை வாங்கி நிக்க தான் போறார். எனக்கு தெரிஞ்சு அந்த பெர்சன்டேஜ்ல ரொம்ப சேதாரம் வராத அளவுக்கு தான் ஓட்டுகளை வாங்கவும் போறார்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.
Life போயிரு செம்ம செம்ம லைஃப்.
Live, style இது summer summer style. Trend இது summer summer.
Botticelli Casuals, the real casuals.
Botticelli and Raphael, shirts and trousers.